அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல சிவ வழிபாடும் திருமால் வழிபாடும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்தது. அந்த நேரத்துல சைவம் vainavam இந்த இரண்டு சமயங்களையும் மறுபடியும் நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக அவதரித்தவர்கள் தான் நாயன்மார்கள், ஆழ்வார்கள். அந்த வகையில வைஷ்ணவத்தை நிலைநிறுத்துறதுக்காக பிறந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ரொம்பவும் குறிப்பிடத்தகுந்த ஒரு ஆழ்வார் அப்படின்னா அவர் பெரியாழ்வார். இன்னைக்கு நம்ம பதிவுல பெரியாழ்வாரை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா பெரியாழ்வாருக்கு ஏன் பெரியாழ்வார் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்றதையும், பெரியாழ்வாருக்காக அந்த பெருமாளே இறங்கி வந்து மதுரையில ஒரு இடத்துல காட்சி கொடுத்திருக்காரு, அது எந்த இடம் அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போறோம்.
கிபி எட்டாம் நூற்றாண்டுல மதுரையை ஆட்சி செய்து வந்த பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லபத்தேவன் அப்படின்றவர் கல்வி கேள்விகள்ல சிறந்தவராகவும் மக்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய இயல்புடையவராகவும் ஒரு மிகச்சிறந்த அரசராகவும் இருந்ததோடு இல்லாம நல்ல திருமால் பக்தராகவும் அவர் விளங்கி இருக்காரு. அவர் ஒரு நாள் இரவுல நகர் சோதனை செய்யணும் அப்படின்றதுக்காக கையில வாளேந்தி கவசம் எல்லாம் அணிஞ்சு மதுரை மாநகரத்து வீதிகள்ல வலம் வர்றாரு. அந்த நேரத்துல ஒரு தெருவுல இருந்து வேற்று ஊரை சார்ந்த ஒரு அந்தணன் நடந்து வர்றத அரசர் பாக்குறாரு. அப்போ அரசர் அந்த அந்தணரை பார்த்து, நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த அந்தணர் இப்படி பதில் சொல்றாரு. நான் அவந்தி நாட்டை சார்ந்தவன், என்னுடைய பெயர் சோமசர்மா. தீர்த்த யாத்திரைக்காக ஒவ்வொரு இடமா உலவி இப்ப மதுரைக்கு வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அரசன் திரும்பவும் அந்தணர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்தணரே, உங்களை பார்த்தா நிறைய கற்றறிந்தவர்கள் மாதிரி தெரியுது, தவ வலிமையில சிறந்தவர் மாதிரி தெரியுது. எனக்கு ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு, உங்களால பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க, அந்தணர் எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அரசன் இப்படி கேள்வி கேட்கிறாரு. அந்தணரே, ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில சம்பாதிக்க வேண்டிய உண்மையான பொருள் எது அப்படின்னு சொல்லி எனக்கு விளக்கம் தரணும் அப்படின்னு கேட்டு முடிச்சாரு. அப்ப அந்த அந்தணர் இப்படி பதில் சொல்றாரு.
அரசே, மழை காலங்களுக்கு தேவையான பொருட்களை மத்த மாதங்கள்ல சேமிச்சு வச்சிடணும். அதே மாதிரி முதுமைக்கு தேவையான செல்வத்தை இளமையிலேயே சம்பாதிச்சு வச்சிடணும். அதே போலதான் முக்திக்கு தேவையான மெய்ப்பொருளை இந்த பிறவியிலேயே நம்ம சம்பாதிச்சிடணும் அப்படின்னு சொன்னாரு. அந்தணன் சொன்ன அந்த வார்த்தை மறுநாள் காலையில வரைக்கும் கூட அரசனுடைய சிந்தனையில ஓடிக்கிட்டே இருந்துருச்சு. அதனால தன்னுடைய குருவான செல்வ நம்பிக்கிட்ட போய் நடந்ததை சொல்றாரு அரசர்.
அந்த அந்தணன் சொன்ன மோட்சத்துக்கான மெய்ப்பொருள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருந்த அரசன் உடனே தன்னோட குருவான செல்வ நம்பிக்கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றாரு. அரச குருவான செல்வ நம்பி அரசரோட சந்தேகத்தை தீர்த்து வைக்க சரியான வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி மதுரையில அட்டாங்க விமானத்துக்கு கீழே கோயில் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கூடலழகர் perumal கிட்ட போய், அமுது படைத்து வேண்டுதல் வைக்கிறாரு. தொடர்ந்து மூன்று நாட்கள் கூடலழகரை வேண்டிக்கிட்ட செல்வ நம்பியோட கனவுல கூடலழகர் காட்சி கொடுத்து இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது, அன்பரே, அரசருக்கு ஏற்பட்ட சந்தேகம் என்னுடைய அடியவர் ஒருவர் மூலமா தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னும், அவருக்கு தட்சணையா பொற்குவியலை கட்டி தேவர்கள் முதலானோரை அதுல நிலைநாட்டி அந்தரத்துல நிறுத்தி வைக்கணும் அப்படின்னும், யார் பேச்சுக்கு அடிபணிந்து அந்த பொற்குவியல் தானா கீழே விழுகுதோ அதுதான் உண்மையான மெய்ப்பொருள் அப்படின்னும், அவர்தான் எனது அடியவர் அப்படின்னும் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூடலழகர் மறைஞ்சிடுறாரு.
தான் கண்ட கனவை பத்தி செல்வ நம்பி அரசர்கிட்ட சொல்ல அரசர் பறையறைந்து மக்கள் கிட்ட இப்படி அறிவிக்கிறாரு. அதாவது, இந்த உலகத்துல உண்மையான தத்துவம் எது, மெய்ப்பொருள் எது அப்படின்னு சொல்லி சரியான சான்றுகளை காட்டி நிரூபிக்கிறவங்களுக்கு பதினாலாயிரம் கோடி மதிப்புள்ள பொற்காசுகள் தட்சணையா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதனால நிறைய சமயவாதிகள், தத்துவவாதிகள், வித்வான்கள் அப்படின்னு அனைவருமே மதுரை மாநகரத்து வீதியில ஒன்னா கூடுறாங்க.
இந்த நிலைப்பாட்டுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாழ்ந்து வந்த தன்னோட பக்தரான விஷ்ணு சித்தரோட கனவுல perumal காட்சி கொடுத்து மதுரையில நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுல கலந்துகிட்டு நாராயணனே முழு முதல் பொருள் அப்படின்னு சொல்லி நிரூபிக்க சொல்லி கட்டளையிடுவாரு. பெருமாளோட கட்டளையை நிறைவேற்ற விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வாரும் மதுரையில நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவாரு. மற்ற சமயவாதிகள், தத்துவவாதிகள் ஒவ்வொருத்தவங்களா சென்று பரம்பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஆனா பொற்கிழி கொஞ்சம் கூட அசையாம அப்படியே இருக்கும். இப்ப விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வாருடைய நேரம். சமயவாதிகள், தத்துவவாதிகள், புலவர்கள், வித்வான்கள் அப்படின்னு சொல்லி பலரும் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த சபையில தைரியமா நின்னு தன்னோட வாதத்தை தொடங்குவாரு விஷ்ணு சித்தர். அங்க இருந்த தத்துவவாதிகளும் பிற சமயத்தவரும் வேதத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாத இவரா பரம்பொருள் நிர்ணயம் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி பெரியாழ்வாரை ஏளனம் செய்வாங்க. அந்த சமயத்துல யாரும் எதிர்பார்க்காத விதமா வேதங்கள்லையும் புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் ஒவ்வொன்னா சான்று காட்டி ஓம் நமோ நாராயணாய என்னும் எட்டெழுத்து மந்திரமே தத்துவம் அப்படின்னும், அந்த பரந்தாமனே பரம்பொருளாகிய முழு முதல் பொருள் அப்படின்னும், இந்த பிறவியில முக்திக்காக நாம் தேட வேண்டிய பரம்பொருளும் நாராயணன் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வானத்துல தொங்க விடப்பட்டிருந்த அந்த பொற்கிழி தானா கீழே இறங்கி விஷ்ணு சித்தரோட கைகள்ல வந்து சேரும்.
இத பார்த்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்த அந்த அரசர் பெரியாழ்வார தன்னுடைய பட்டத்து யானையில அமர வச்சு தானே சாமரத்தையும் வீசி மதுரை மாநகரத்து வீதிகள்ல வலம் வருவாரு.
விஷ்ணு சித்தருக்கு பட்டர் பிரான் அப்படின்னு சொல்லி பட்டமும் கொடுக்கப்படும். இப்படி மதுரை மாநகரமே விழாக்கோலம் கொண்டு கோலாகலமா விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வார கொண்டாடுறத பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த நாராயணனே வைகுண்டத்துல இருந்து கீழே இறங்கி மதுரை மாநகரத்துல வந்து சேர்வாரு. ஒரு பக்கம் ஸ்ரீதேவியும் மறுபக்கம் பூமாதேவியும் அமர்ந்திருக்க கருடாழ்வார் மேல அமர்ந்து அந்தரவானத்துல காட்சி கொடுத்த நாராயணனை பார்த்து பக்தர்கள் எல்லோரும் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிருவாங்க. திருமாலோட தரிசனத்தை கண் குளிர பார்த்த சிலர் இருகரம் கூப்பி வணங்குறாங்க. சிலருக்கு கண்கள் அருந்து ஆனந்த கண்ணீர் அருவியா பெருகுது. சிலரோ ஆடி பாடி மகிழ்ச்சி கூத்தாடுறாங்க.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பெரியாழ்வார் இந்த கலியுகத்துல எல்லாருமே பாக்குற மாதிரி இப்படி இறங்கி வந்து காட்சி கொடுத்தா பெருமாளுக்கு கண் பற்றுமே அப்படின்னு சொல்லி வேகமா திருக்காப்பு பாடலை பாடுறாரு. அதாவது தான் அமர்ந்திருந்த யானை மேல இருக்கக்கூடிய அந்த மணிகளையே தாளமாக பயன்படுத்தி இப்படி பாடல் பாடுறாரு. அதாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணனே உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. ஒரு குழந்தைய பார்த்து அந்த குழந்தைக்கு கண் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தாய் எப்படி பதறுவாளோ அந்த தாய்மை உணர்வோட பெரியாழ்வார் இந்த பாடல் பாடினால விஷ்ணு சித்தர் அப்படின்னு இயற்பெயருடைய அவருக்கு அன்னையிலிருந்து பெரியாழ்வார் அப்படின்னு பேர் வந்தது.
நீடு நீர் வையை நெடுமால் அப்படின்ற பேர்ல இன்னைக்கும் கூடலழகர் திருக்கோயில்ல நின்ற திருக்கோலத்தோட காட்சி தரக்கூடிய திருமால் அந்தரவானத்து எம்பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த செய்தி சிலப்பதிகார அடியார்க்கு நல்லார் உரை மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரியாழ்வாருக்கு அந்தரவானத்துல இறைவன் காட்சி கொடுத்தனால கூடலழகர் perumal கோயில்ல வீற்றிருக்கக்கூடிய திருமாலுக்கு அந்தரவானத்து எம்பெருமான் அப்படின்னு பேர் வந்தது. பெரியாழ்வாருக்கு perumal காட்சி கொடுத்ததா சொல்லப்படக்கூடிய அந்த இடம் மேய்காட்டும் பொட்டல் அப்படின்னு அழைக்கப்படுது. தற்காலத்துல மேங்காட்டு பொட்டலாக அது மருவி அழைக்கப்படுகிறது. இந்த இடம் இப்ப மதுரையில எங்க இருக்கு அப்படின்னு தெரியுமா? இந்த இடம் இப்ப மதுரையில தங்கமயில் ஜுவல்லரிக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய நேதாஜி சிலை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு தெரிய வருது.
பெரியாழ்வாருக்கு perumal காட்சி கொடுத்த இந்த இடத்துல இன்னைக்கும் கூட கூடலழகர் கோயில்ல வீற்றிருக்கக்கூடிய உற்சவரை அழைத்து வந்து மார்கழி மாதத்து பகல் பத்து நாட்கள்ல விழா எடுக்கிறது வழக்கமாயிருக்கு. குறிப்பா பெரியாழ்வாரால பாடப்பட்ட பல்லாண்டு பாடல் அந்த நேரத்துல இசைக்கப்படுவதும், perumal கருடாழ்வார் மேல காட்சி தருவதும், பெரியாழ்வார் யானை வாகனத்தின் மேல காட்சி தருவதும் குறிப்பிடத்தக்கதா இருக்கு.
மதுரையில மெய்ப்பொருள் விளக்கி வெற்றி பெற்று பாண்டிய மன்னன் கிட்ட இருந்து பொற்கிழி பெற்று சென்ற பெரியாழ்வார் அந்த பொற்கிழிய வச்சு மாதவனுக்கு பிடிச்ச மலர்களை எல்லாம் கொண்டு அழகான தோட்டம் அமைக்கிறாரு.
அந்த அழகான நந்தவனத்துல இருந்துதான் பெரியாழ்வாருக்கு கோதை நாச்சியார் கிடைக்கிறாங்க, vainavam த்துக்கு மற்றும் ஒரு ஆழ்வார் கிடைக்கிறாங்க, தமிழுக்கு சங்க தமிழ் மாலை கிடைக்குது, அரங்கனுக்கு ஆண்டாள் கிடைக்கிறாங்க. நம்முடைய அடுத்த பதிவு ஆண்டாள் நாச்சியாரை பற்றியது. நன்றி.